மாணவ நண்பர்களே வணக்கம். நம்முடைய செய்யுள் பாடப்பகுதியில் ஆறாவது பகுதி சிற்றிலக்கியங்கள். இதில் அந்தாதி என்கிற ஒரு இலக்கியம் இடம்பெற்றிருக்கிறது. அபிராமி அந்தாதி, அபிராமி பட்டர் என்பவர் எழுதிய அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல் பாடமாக இருக்கிறது. அபிராமி தாய் என்னவெல்லாம் அருளுவாள், அவளிடம் என்னவெல்லாம் கேட்கிறார் அபிராமி பட்டர் என்பது இந்த பாடல். கலையாத கல்வியும் குறையாத வயதும், கலைவுபடாத குலைவுபடாத கல்வி, குறையாத வயது, நல்ல ஒரு நீண்ட ஆயுளை வழங்க வேண்டும். ஒரு கபடு வாராத நட்பும், ஒரு கபடு என்கிற மிக கீழ்மைத்தனம் இல்லாத நட்பையும் எனக்கு அருள்வாயாக. கன்றாத வளமை, கன்றி போகாத வளமையும், குன்றி போகாத இளமையும், கழு பிணி இல்லாத உடலும், பிணினா நோய், எந்த விதமான நோயும் இல்லாத உடலையும், சலியாத மனத்தினையும், சலித்து போகாத மனத்தினையும், அன்பு அகலாத மனைவியையும், தவறாத சந்தானத்தையும், சந்தானம்னா பொருள் செல்வம், தொலைந்து போகாத பொருட்செல்வத்தையும், தாழாத கீர்த்தியும், கீர்த்தி என்றால் புகழ் என்று பொருள், தாழாத கீர்த்தியும் தாழ்வுபடாத புகழையும், மாறாத வார்த்தையையும், என்றும் மாறுபடாத வாய்மையையும், தடைகள் வாராத கொடையும், பிறருக்கு கொடுப்பதில் எந்த விதமான தடைகளும் இல்லாத ஒரு அருங்குணத்தையும், தொலையாத நிதியமும் தொலைந்து போகாத செல்வத்தையும், கோணாத கோலும் வளையாத செங்கோலையும், துன்பம் இல்லாத வாழ்வையும், ஒருபோதும் துன்பம் அனுபவிக்காத ஒரு நல்ல வாழ்க்கையையும், துய்ய நின் பாதத்தில் அன்பும், உன்னுடைய பாதத்தில் தூய்மையான உன்னுடைய பாதத்தில் வைக்கக்கூடிய அன்பையும் உதவு. பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டாய். நான் அபிராமி தாயே உன்னுடைய தொண்டர்களோடு நான் கூட்டுறவை வைத்திருக்கிறேன். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே, அலைவு பெறுகின்ற கடலில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த பரந்தாமனாகிய திருமாலினுடைய தங்கையே, மாயன் என்றால் இங்கு திருமால், திருமாலினுடைய தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, கடவூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி, ஈசர் அமுதத்தை பெற்றுத்தந்த ஈசர் அமுதீசர் ஒரு பாகம் இடது பாகத்துல அகலாமல் இருக்கக்கூடிய பார்வதி தேவியாகிய அபிராமி தாயே, இதெல்லாம் அருள்வாயே அபிராமியே, இதெல்லாம் எங்களுக்கு அருள்வாயாக. அப்போ கலையாத கல்வி, குறையாத வயது, ஒரு கபடு இல்லாத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, பிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, குறையாத சந்தானம், குறைவுபடாத புகழ், மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை சிறப்பு, தொலையாத நிதிகள், வளையாத செங்கோல், துன்பம் இல்லாத வாழ்வு, உன்னுடைய பாதத்தில் என்றும் அன்போடு இருக்கக்கூடிய இவற்றையெல்லாம் அபிராமி தாயே அருள்வாயே என்று அபிராமி பட்டர் பாடுவது இந்த பாடலினுடைய பொருள். நன்றி.